எவ்வளவு பணம் தெரியுமா சும்மா கொட்டோ கொட்டணும் கொட்டிச்சிடு கோடி கணக்கில் இருக்கேன் எல்லாம் ஒரு வேலை கனவா இருக்குமோ ஒரு வேலை இல்ல இது உங்களுக்கு ஒவ்வொரு வேலையும் வர கனவு தான் உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு ஒண்ணு வேணாம் போங்க ஏழு மணிக்கு தோசிட வர சொல்லுங்க அவனா இருக்குமோ அவனாவது என்னை கோடி சொன்னாக்கு வேணா வணக்கம் வணக்கம் எங்க வீட்டுல டிவி எல்லாம் ஒண்ணு ரிப்பேர் இல்லையே ஆண்டனாதான் கொஞ்சம் வளைஞ்சிருந்து அது நானே மேலே நிமித்திட்டேன் சார் இது கம்ப்யூட்டர் மானிட்டர் அது என்னையா மானிட்டர் ஹெட் நான் ஏழு மணிக்கு ஜோசியரை வர சொல்லியிருந்தேன் நீ வந்து உயிர் வாங்குற கரெக்ட் நான் தான் அந்த ஜோசியர் சாதாரண ஜோசியர் இல்லை கம்ப்யூட்டர் ஜோசியர் என் பேரு கம்ப்யூட்டர் கணபதி நானே தப்பு பண்ணாலும் இந்த கம்ப்யூட்டர் தப்பு பண்ணாது என்ன சொத்தோட சத்தம் போடுது நான்தான் சத்தம் போட்டேன் இந்த குடும்ப ஜாதகம் என்ன அடுக்கடுக்கா குடும்ப ஜாதகமா ஆமாங்க

ஏன் இவ்வளவு க்ளோஸ் அப்படியே காட்டுவாங்க நானே மாத்துக்கு மாத்து மாத்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சேன் ரொம்ப வேண்டப்பட்டேன் ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு உருவத்தை காத்துட்டோமா இதுதான் வேலைக்காரி சார் வேலைக்காரியா இவங்களுக்கு உங்களுக்கும் எப்படி லிங்க் மாத்துங்க சார் நீங்க வேலைக்காரியை அழிச்சிட்டேன் இப்போ உங்களுக்கு பிடிக்காத ஏதோ தலையெழுத்தேன்னு சகிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு உருவத்தை காட்டட்டமா காட்டுறேன் இவங்க அவங்கள விட சும்மா கின்னு இருக்காங்களே ஆமா இவங்களையே நீங்க செட்டப் பண்ணக்கூடாது உங்களுக்கு பிடிக்கலையா அப்ப நான் வேணா செட்டப் பண்ணிக்கிட்டோமா பண்ணிருக்கலாம் ஆனா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முயற்சி பண்ணிருக்கணும் ஏன் கல்யாணம் பண்ணாலே அவங்க புருஷன் யாரோ நான் தான் ஓஹோ என்ன மன்னிச்சிருங்க சார் ஏதோ தெரியாதனமா ஒரு இதுக்கு சொல்லிட்டேன் அட ஒரு இதுக்கு வேணையா நான் கோடீஸ்வரன் நாயருக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாரு அந்த காட்டிட்டு இருக்கேன் ஆமாமா அழிச்சிடுறேன் இப்ப ஒர்க் அவுட் பண்ணி போறேன் என்ன பீல் பண்றீங்க அட பீல் பண்றேன் சார் ஏதாவது தைரியம் சொல்லுங்க சாரி சார் உங்க ஜாதகம் படி நீங்க கோடீஸ்வர சான்ஸே இல்ல என்ன சார் இப்படி குண்ட தூக்கி போறீங்க கம்ப்யூட்டர் குண்ட தூக்கி போட்டுச்சு சார் என் ஜாதகத்துல ஏதோ ஓட்டே இருந்தாலும் இந்த மிஷினை வச்சு அடைக்கலாம் உங்களை கூட்டு வந்திருக்கேன் சரி உங்க பையன் வழியா ஏதாவது யோகா இருக்கான்னு பாத்துருவோமா வெரி குட் அஞ்சாம் இடம் பையன் ஆஹா ஓஹோ உங்க பையன் ஜாதகம் யோக ஜாதகம் அவன் மூலமா நீங்க பெரிய கோடீஸ்வரன் ஆக போறீங்க. ஆ ஆ ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு வலியே வந்து அவனை காதலிச்சு கட்டிக்க போறான். அதுக்கப்புறம் உங்க குடும்பம் குப்புன்னு மேலே வந்துடும் ஆ மகனே என் வயித்துல பாலை வாத்தர மகனே மகனே மைனல ந ந கமான் மகனே அப்பா ஆசிர்வாதம் பண்ணுங்கப்பா எல்லாரும் இவன்தான் உங்க பையனை ஆமாண்ணே

அந்த எழுப்பூடு விடுங்க இதுவா இல்லை அது பக்கத்தில் இருக்குது பாருங்க, அது ஆ ஆ அப்புறம் அந்த ஒயிட் சேரீ விடுங்க எஸ் அச்சா சூப்பராக ஹீரோ மாதிரி போஞ்சு நான் என்னை காப்பாற்றிருக்கேன் என்ன ஹீரோ மாதிரி தைரியமாக ஹீரோன்னு சொல்கிறா ஓய்

எதுக்குங்க அதெல்லாம் இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கறேன். தேங்க்ஸ். நான் ஒரு கெட் TOGETHER பார்ட்டிக்கு다 கிளம்பிட்டு இருக்கேன். நீங்களும் ஜாயின் பண்ணுங்களே. வாங்க நம்ம கார்ல போலாம். இல்ல பரவாயில்லை. நான் சொல்றேன். I'll so right come. அவங்க ஒரு pink coat வந்திருக்கானானே நான் ஒரு monkey coat வந்திருக்கேன்.

குட் மார்னிங் மார்னிங் பாய் உட்காருங்க ப்ளீஸ் ஏன் தண்ணிப்பா உட்கார்றீங்க கூச்ச சுபாவம் பொய் சொல்றான் எனக்கு தான் கூச்ச சுபாவம் அவன் ரொம்ப தைரியசாலி அப்ப நீங்க தான் சரியா உட்காரணும் அப்பதான் உங்க இன்ஃபீரியர்டி காம்ப்ளெக்ஸ் போகும் அண்ட் மீட் பை ஃப்ரெண்ட்ஸ் மீனா சுஷ்மா ஸ்வேதா கரிஷ்மா அண்ட் பூஜா and he is Mister... ah, o, uh, <laughs> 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 mr ama unga பேர் என்ன? enna இது, avur பேர் kuda தெரியாதா. நாம் takniki chanti fir tum inlog tumko sab kis liye oh sab baat பேரு barani ya front oda peru lotta lotta ya lotta na am

போதும் போதும் தனியா உட்காந்து சாப்பிட்டுக்கல நடுராத்திரி ஏயா நீ ஒரு வாட்ச்மேன் உன்னை கவனிக்கிறதுக்கு இன்னொரு வாட்ச்மேன் வைக்கணுமா அது வந்து சேர்த்துதான் பூஜா சோர் பக்கடா கயா ம் சோனா மத் ஆவ் ஜானு சிதாஜி என் மேல கோபமா நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே நாங்க எல்லாரும் சொல்றோம் நீங்க ஒரு சுகர் பேஷண்ட்ங்கிறத மறந்துடாதீங்க ஒ நேற்று நீ கொடுத்த நோட்ஸ் பறிச்சு பார்த்து கூப்பிட்டேன் தலைக்கு வச்சு படுத்துக்கிறதுக்கா இன்னொரு விஷயம் பூஜா வீட்டுல போய் நோட்ஸ் தரவா செக் பண்ணி பாரு அதுல ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்டர் இருக்கு என்ன மேட்டர் நீங்க வீட்டுல போய் பாத்து தெரிஞ்சுக்கோ ஓகே பரே i okay. don't